أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும் இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலேயும் இஸ்லாமியர்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஷரீஅத் என்று சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களின் வழியாகவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாமிய ஷரீஅத்தினுடைய சட்டங்களில் பெரும் பகுதியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி அல்லாஹும் அல்லாஹுவினுடைய ரசூலும் நமக்கு சொல்லித் தருவார்கள். பொதுவாக இஸ்லாமிய கடமைகளை எடுத்துக்கொண்டால் அவைகளை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது பகுதி ஹுகூகுல்லாஹ், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து விவரிக்கக்கூடிய பகுதி. இரண்டாவது ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு நாம் வாழக்கூடிய உலகத்திலே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு, அண்டை வீட்டாருக்கு, உறவினர்களுக்கு, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு, இன்னும் உலகத்திலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, இன்னும் உலகளாவிய மனித சமுதாயத்திற்கு, இப்படி அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஷரீஅத்தின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார். இதில் ஹுகூகுல்லாஹ் நமக்கு தெரியும், அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய செய்ய வேண்டிய கடமைகள் என்ன.
அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து விவரிக்கக்கூடிய ஷரீஅத்தினுடைய பகுதிகள் ஏராளம். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் யாரின் மீது நாம் அதிக கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஹுகூகுல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதன்மையிலே இருப்பது பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. பெற்றோர்களிலேயும் நாம் நம்முடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு மிக விரிவாகவே சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் முதன்மையான இடத்திலே இருப்பது அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியது நம்முடைய தாய். காரணம், அல்லாஹுவுக்கு ரப்பு என்று பெயர், வளர்க்கக்கூடியவன் என்பது அதனுடைய பொருள். அல்லாஹ் வளர்க்கிறான், ஆனால் அதை செயல் வடிவமாக செய்து காட்டக்கூடியவர்கள் நம்முடைய தாய். அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான், அந்த ரப்பினுடைய வளர்க்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவள் ஒரு தாய் என்பதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்திலே நம்முடைய தாயை அல்லாஹ் வைத்திருக்கிறான். வளர்க்கக்கூடியவள் அவள். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே எப்படி பேச வேண்டும் என்பதை குறித்து சொல்லித்தரக்கூடிய இரண்டு மூன்று வசனங்கள். நீங்கள் எப்படி பேச வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் சொல்லித் தருகிற பொழுது, கூலு கௌலன் சதீதா, நீங்கள் மிக தெளிவாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், கூலு கௌலன் லையினா, மிருதுவாக நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லுவார். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்திலே தானே கடவுள் என்று சொன்ன பாரோ என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனிடத்திலே அனுப்பிய போது சொன்ன வசனம் கூலு கௌலன் லையினா, மூசாவே அவனிடத்திலே மிருதுவாக பேசுங்கள், தெளிவாக பேசுங்கள் ஒரு வசனம், மிருதுவாக பேசுங்கள் ஒரு வசனம். மூன்று வசனங்களிலே இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் பேசுவான், கூலு கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பேசுங்கள். சங்கையான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள் என்பது எந்த வசனத்திலே, எதை சுட்டி காட்டக்கூடிய வசனத்திலே சொல்லப்படுகிறது என்பது நம்முடைய கவனத்திற்குரியது.
பெற்றோர்களை குறித்து அல்லாஹ் பேசக்கூடிய வசனத்தில் இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபரு அஹதுஹுமா, உங்களுடைய பெற்றோர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ முதுமை அடைந்துவிட்ட நிலையில் உங்களிடத்திலே வருவார்களே ஆனால் இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபரு அஹதுஹுமா அவு கிலாஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா, பெற்றோர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ வயதாகிய அந்த காலத்தில் உங்களிடத்திலே இருப்பார்களேயானால் அவர்களிடத்திலே நீங்கள் பேசுகின்ற பொழுது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள். அதற்கு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் பேசுவான், அல்லாஹ்விற்கு பணிந்து ருக்கு செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுவான். வர்கஉ மஅர் ராகிஈன், குனிபவர்களோடு ருக்கு செய்பவர்களோடு நீங்கள் சேர்ந்து அல்லாஹுக்காக நீங்கள் பணிந்து சிரம் பணியுங்கள் என்று பேசக்கூடிய வசனத்திற்கு இடையிலே பெற்றோர்களை குறித்து பேசுகின்ற பொழுது வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, அருளை கொண்டு கிருபையை கொண்டு உள்ள வார்த்தைகளை ஜனாஹ துல்லி, அதாவது உங்களுக்கு கேவலம், மகனுக்கோ மகளுக்கோ கேவலம், ஒரு இழிவு, அந்த வார்த்தையை சொல்லுவது இழிவு என்றாலும் கூட பணிவின் இறக்கைகளை உங்களுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்கள் தாழ்த்துங்கள், பணிவோடு அவர்களிடத்திலே நடந்து கொள்ளுங்கள், அவர்களிடத்திலே நீங்கள் இன்னும் பணிய முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பணிவு என்பது இருக்கட்டும். வார்த்தைகளில் கண்ணியமான வார்த்தைகளை பேசுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெற்றோர்களை குறித்து பேசக்கூடிய வசனத்திலே இப்படி சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பொன்மொழி, உலக பிரசித்தி பெற்ற அந்த பொன்மொழி, தாயின் காலடியிலே சுவனம் இருக்கிறது என்கிற அந்த வார்த்தை. ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய தாய் மரணித்த போது அழுகிறார்கள். தாய் மரணித்த போது ஒரு இறைநேசராக இருந்த ஹசன் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழுகிறார்கள் என்பதை பார்த்து சக மக்கள் கேட்டார்கள், இறைநேசர் அவர்களே, உங்களுடைய தாய்க்காக வேண்டி, அதாவது ஒரு மரணத்திற்காக வேண்டி நீங்களும் அழுகின்றீர்களா என்று கேட்ட பொழுது ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் சுவனம் செல்வதற்கு இரண்டு வாசல் இருந்தது.
நான் சுவனத்திலே நுழைவதற்கு இரண்டு வாசல்கள் இருந்தது, அதில் ஒரு வாசல் அடைபட்டு போய்விட்டது, நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் என்று சொன்னார்கள் அதற்கு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு தாயினுடைய இறப்பு என்பது, ஒரு தாயினுடைய இழப்பு என்பது சுவனத்தில் நம்மை நுழைவதை தடுக்கக்கூடிய அளவிற்கு தாயினுடைய அந்த இழப்பு என்பது மிகப்பெரிய நஷ்டம் என்பதை உணர்த்துகிறார்கள் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்கிறது, அதை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிற பொழுது, ஒரு தாய் வெறுத்தாலும் கூட அவள் அவளுடைய பிள்ளையை தவிர்த்து விட முடியாது. அவளே விரும்புகிறாள் பிள்ளையை நாம் பிரிந்து விட வேண்டும் அல்லது பிரித்து விட வேண்டும், அவனிடத்தில் இருந்து அவளிடத்தில் இருந்து மகளிடத்தில் இருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அவளால் அந்த உறவை முறிக்க முடியாது. காரணம், அங்கே வைத்திருக்கக்கூடிய பாசம் என்பது அல்லாஹ் உருவாக்கி தந்த பாசம். ஏதோ ஒரு லாப நஷ்டத்தை கணக்கிலே கொண்டு உருவாக்கப்பட்ட உறவு அல்ல அது. அது பிறப்பின் வழியாக ஏற்பட்ட உறவு. எனவே ஒரு தாய் நினைத்தாலும் கூட பிள்ளையை அவள் வெறுக்க முடியாது, வெறுப்பதற்கு அவள் துணிய மாட்டாள். ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே ஒரு இடத்திலே தீப்பற்றி கொண்டது என்று சொன்னால் அதிலே ஒரே ஒய் ஒரு உயிர் தான் காப்பாற்றப்பட முடியும் என்கிற நியதி இருக்குமே ஆனால், பிள்ளையை பெற்றெடுத்த தாய் தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டாவது அந்த குழந்தையினுடைய பிள்ளையினுடைய உயிரை பாதுகாப்பாள் என்பதுதான் உலகத்திலே நடைமுறையிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு அடுத்த அந்தஸ்திலே, அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்திலே நம்முடைய தாயை அல்லாஹ் வைத்திருக்கிறான். தாயின் மூலமாக, அல்லாஹ்வின் மூலமாக, அல்லாஹ்விற்கு இபாதத்து செய்வதன் மூலமாக நாம் சுவனம் செல்ல முடியும். தாயை உதாசீனப்படுத்தினால், தாயை நாம் பிரிந்தால், தாயை நாம் துன்புறுத்தினால் அதன் மூலமாக நரகத்திலே சென்று விட முடியும். அல்லாஹுவுக்கு நல்ல பிள்ளையாக நடந்தால் சுவனம் செல்ல முடியும். தாய்க்கு கெட்ட பிள்ளையாக இருந்தால் அவன் அவள் நரகத்திலே மாத்திரம்தான் செல்ல முடியும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய காலடியிலே சுவனம் என்று சொன்னார்கள். மாத்திரமல்ல, பெற்றோர்களிடத்திலே பேசுகின்ற பொழுது அவர்களுடைய சத்தத்தை விட நீங்கள் உயர்த்தி பேசிவிட முடியாது, உயர்த்தி உயர்த்தி பேசக்கூடாது.
அவர்களின் முன்னிலையில் தன்னை கேவலமாக ஆக்கிக் கொண்டு தான் இனிமேல் பணிய முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிய வேண்டும். காரணம், தாயினுடைய காலடியிலே சுவனம் இருக்கிறது மாத்திரமல்ல, தந்தையினுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது. ஒரு தாய் பிள்ளையை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி அந்த பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வளர்க்கக்கூடிய அந்த விஷயம் உலகத்திலே வேறு யாரும் செய்ய முடியாத அந்த தியாகம். ஒரு மனிதர் காபத்துல்லாஹ்விலே தவாப் செய்து கொண்டிருக்கிறார். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அந்த காட்சியை பார்க்கிறார்கள். வயதாகி போன தன்னுடைய தாயை ஒரு மனிதர் தோளிலே அமர வைத்துக் கொண்டு தவாப் செய்து கொண்டிருக்கிறார். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அந்த காட்சியை பார்த்து அந்த மனிதரை அழைத்து கேட்கிறார்கள், நீங்கள் வண்டியிலே வைத்துக் கொண்டு தவாப் செய்யலாம், அல்லது ஒரு கூடை போன்றதிலே உங்களுடைய தாயை வைத்துக் கொண்டு நீங்கள் தூக்கி கொண்டு சென்று தவாப் செய்யலாம், ஆனால் நேரடியாக உங்களுடைய தாயை தோளிலே சுமந்து கொண்டு தவாப் செய்கின்றீர்களே என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் சொல்லுகிறார், என்னுடைய தாய் கீழே தரையிலே அமர்ந்ததை விட என்னுடைய தோளிலே நான் சுமந்த காலம்தான் அதிகம் வயதானதற்கு பிறகு என்று சொல்லிவிட்டு ஒரு கேள்வியை கேட்கிறார் ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில். கேட்ட உடனே சொன்ன உடனே ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொன்ன உடனே சொல்லிவிட்டு அவர் ஒரு கேள்வியையும் கேட்கிறார், என்னுடைய தாய்க்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக நான் செய்து விட்டேனா என்று கேட்கிறார். நம் சிந்தனைக்குரிய வார்த்தைகள் இது. ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய தாயை நீ வயிற்றிலே சுமக்குகிற பொழுது, உன்னுடைய தாய் உன்னை வயிற்றிலே சுமந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பெருமூச்சு விட்டாலே வலியின் காரணமாக நீ உள்ளே துள்ளுகின்ற பொழுது ஒரு பெருமூச்சு வலியின் காரணமாக ஒரு பெருமூச்சு விட்டாலே அந்த பெருமூச்சுக்கு ஈடாக முடியாது என்று சொன்னார்கள் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா. எனவேதான் தாயை அல்லாஹ் அவனுக்கு அடுத்த அந்தஸ்திலே தாயை சொல்கிறான். உலகத்திலேயே அல்லாஹ்விற்கு அடுத்து கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய, பணிவோடு நடந்து கொள்ள வேண்டிய, பணிவின் இறக்கைகளை விரிக்க வேண்டிய உரிமையை பெற்றவள் தாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு செல்கிறார்கள். மேராஜிலே வைத்து ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலடி ஓசையை கேட்கிறார்கள்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க இருக்கக்கூடிய சுவனத்தினுடைய மாளிகையை பார்க்கிறார்கள். அடுத்து உம்மு சுலைம் என்று சொல்லக்கூடிய பெண்மணி வசிக்கக்கூடிய சுவனத்திலே இருக்கக்கூடிய அந்த இடத்தை பார்க்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இடையிலே மிஅராஜிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக ஒரு காட்சி காணுகிறார்கள். ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர் ஹாரிஸத் இப்னு நுஅமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோழர். அவர் எந்த இடத்திலே இருப்பார், சுவனத்திலே அவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதிகள் என்ன என்பதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் பேசக்கூடிய சத்தத்தையும் கூட சுவனத்திலே கேட்கிறார். இவ்வளவு உயரிய அந்தஸ்தை ஹாரிஸத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். மிஅராஜில் இருந்து திரும்பி வந்து அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே தான் கண்ட அந்த காட்சிகளை பற்றி சொல்லுகிற பொழுது, ஹாரிஸத் இப்னு நுஅமான் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை சுவனத்திலே பெற இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்த அமல் என்ன என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாயை உலகத்திலே வேறு எந்த பிள்ளைகளும் அது போன்று பார்த்தது கிடையாது. அந்த அளவிற்கு ஹாரிஸத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாயை கவனித்துக் கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு, கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர், தாயை கவனித்துக் கொள்வது என்றால் இப்படித்தான் கவனித்துக் கொள்ள வேண்டும், தாயை கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்றால் இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று சுப செய்தியை ஹாரிஸத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு பிள்ளையை சுமந்து பெற்றெடுத்து அதை வளர்க்கக்கூடிய அந்த தாயினுடைய தியாகத்திற்கு, ஜிஹாதிற்கு உலகத்திலே ஈடு இல்லை. ஒரு தாய் பிள்ளைக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் செய்வார். திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டக்கூடிய வரலாறு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்யப்படக்கூடிய ஃபிரௌன் பெற்ற பிள்ளைகளை எல்லாம் ஆண் பிள்ளைகளாக இருந்தால் கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அபா அபா அபாயகரமான ஆபத்தான சூழ்நிலையில் நபிமார்களிடத்திலே மாத்திரம் வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களுக்கு மட்டுமே வஹி கொண்டு வருவார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு பிறகு அந்த பிள்ளையை பாதுகாப்பதற்காக வேண்டி தாய்க்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்க்கு நாம் வஹி அறிவித்தோம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களிடத்திலே மாத்திரம் வஹியை கொண்டு வரக்கூடிய ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண்மணியினிடத்திலே அல்லாஹ்வினுடைய வஹியை கொண்டு வருகிறார். அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்க்கு அல்லாஹ், இங்கே தாய் ஒரு பிள்ளையை நைல் நதியிலே விட்டு விட்டால் என்பது அல்ல, இப்படி சிந்தனை செய்யக்கூடாது. அபாயகரமான ஆபத்தான சூழ்நிலையிலே அந்த பிள்ளையை பாதுகாப்பதற்காக வேண்டி தாய் எந்த அளவிற்கு சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறாள் என்கிற சிந்தனையில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சொன்னான் வஹி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்க்கு அல்லாஹ் சொன்னான், பச்சிலம் குழந்தையை நைல் நதியிலே ஒரு பெட்டியிலே வைத்து நைல் நதியிலே விட்டுவிடு என்பதாக அல்லாஹ் சொன்னான். பிள்ளையை நாம் எப்படி உயிரோடு விடுவது, நாம் உயிரோடு இருக்கையிலே பிள்ளையை எப்படி பிரிவது என்றெல்லாம் யோசனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் சொன்னான், அந்த பிள்ளையை திரும்ப உன்னிடத்திலேயே மீட்டுவோம் என்று அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதியை நம்பி ஆபத்தான அபாயகரமான அந்த சூழ்நிலையிலே தன் பிள்ளையை எப்படியேனும் பாதுகாத்து விட வேண்டும் என்கிற அக்கறையிலே கவலையிலே நைல் நதியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌனுடைய மாளிகையிலேயே சென்று உயிருக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை என்கிற அந்த சூழ்நிலையில் ஃபிரௌனுடைய மாளிகைக்கே சென்று அதே தாயை பால் கொடுக்கும்படி அல்லாஹ் செய்தான் என்பது வரலாறு. எனவே ஒரு பிள்ளையை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு தாய் பிள்ளைக்காக வேண்டி என்ன வேண்டுமானாலும் செய்வார். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்திலே தாயை வைத்திருக்கிறார். வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், ஆண் துணை இல்லாமல் பெற்றெடுத்த ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். அந்த பிள்ளையை பாதுகாப்பதற்காக வேண்டி எவ்வளவு துணிச்சல்! அந்த பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு பிறகு ஆண் துணை இல்லாமல் பெற்றெடுத்து விட்டோமே, ஊரிலே உலகத்திலே என்னவெல்லாம் பேசுவார்கள், எவ்வளவு ஆஹ் இழிவான வார்த்தைகளை பேசுவார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது, وَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ قَالُوا يَا مَرْيَمُ لَقَدْ جِئْتِ شَيْئًا فَرِيًّا. மரியமே, உன்னுடைய காலத் யா உக்தி ஹாதா. அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உன்னுடைய வம்சாவழியிலேயே இப்படி யாரும் வந்ததில்லையே, இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு செயலை செய்துவிட்டு கையில் குழந்தையோடு வந்து நிற்கிறார்களே என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் நீ ஊருக்கு போ, உன் குழந்தைய தொட்டிலேயே பேச வைக்கிறேன், அதெல்லாம் அல்லாஹ் சொல்லவே இல்லை. அதற்கு பிறகு அல்லாஹ் பேச வைத்தான். அதற்கு பிறகு உள்ள நிகழ்ச்சி.
எனவே ஒரு தாயினுடைய, ஒரு தகப்பனுடைய, தந்தையினுடைய, ஆணினுடைய எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அல்லாஹுவினுடைய குதிரத்தால் மட்டுமே பெற்றெடுத்த அந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கிற அந்த குழந்தையை எவ்வளவு தைரியம் இருந்தால் ஊர் உலகம் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், என்னுடைய பிள்ளையை நான் பாதுகாக்க வேண்டும், என்னுடைய உயிரை நான் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக தைரியத்தோடு ஊருக்குள்ளே கையிலே குழந்தையோடு சென்றார். யார் என்ன சொன்னா எனக்கு என்ன, என் பிள்ளையை நான் பாதுகாக்க. இதுதான் தாய். வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு இருபத்தைந்து வருடம் தாம்பத்திய வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை மேற்கொண்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மனைவியாக ஒரு இருபத்தைந்து வருடம் மனைவியாக வாழ்ந்த ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏழு பிள்ளைகளில் ஆறு பிள்ளைக்கு தாயானவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. இறக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே அன்னை ஹதீஜா இருக்கிறார்கள். அவர்களுடைய தலை தலையை மடியிலே வைத்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கண்ணீர் ததும்ப அந்த மூன்று விஷயத்தை சொன்னார். கணவனார் அவர்களே, நான் உங்களோடு இருபத்தைந்து வருடம் மனைவியாக வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் ஒரு மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நான் இன்னும் நிறைவாக செய்யவில்லை, என்னிடத்திலே குறை இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அல்லாஹுக்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டார் அன்னை ஹதீஜா. இரண்டாவது கேட்டார்கள், கபருடைய அதாவை பொறுத்து எனக்கு பயமாக இருக்கிறது. எனவே கணவனாரே, ஹிராமலை குகையிலே இருக்கிற பொழுது முதல் முதலாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழி கொண்டு வந்த பொழுது ஹிராமலை குகையிலே இருக்கிற பொழுது உங்களுடைய தோளிலே துண்டு ஒன்றை போட்டிருந்தீர்கள் அல்லவா? கபருடைய அதாவை குறித்து, மண்ணறையினுடைய வேதனையை குறித்து எனக்கு பயமாக இருக்கிறது, எனவே அந்த துண்டை கொண்டு என்னை தஃபன் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இரண்டாவது. மூன்றாவது, ஒரு தாய்க்கே உண்டான பிள்ளையின் மீதான பாசம் எதிரொலிக்கக்கூடிய அந்த வார்த்தையை சொன்னார்கள். கணவர் அவர்களே, எல்லா பிள்ளைகளையும் நான் கரை சேர்த்து விட்டேன், ஆனால் பாத்திமா சிறு பிள்ளை, எனவே அந்த பாத்திமாவை தாய் இல்லை என்கிற அந்த கவலை இல்லாமல் நீங்கள் வளர்க்க வேண்டும். யாரும் என்னுடைய பிள்ளை பாத்திமாவின் சிறு பிள்ளையை யாரும் மனம் நோகும்படி பேசிவிடக் கூடாது, நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு தாய்க்கே உரித்தான அந்த பாசம், அந்த பிரியம், தாய்க்கே உரித்தான அந்த பிள்ளையை பாதுகாக்கக்கூடிய உணர்வை எப்பொழுது சொல்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய சிந்தனைக்கு முக்கியம். உயிர் பிரியக்கூடிய நேரம் அந்த சிறுபிராயத்தில் இருந்த பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறித்து கவலைப்படுகிறார். இவைகளெல்லாம் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறாள் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். எனவேதான் அல்லாஹ் தனக்கு அடுத்து அல்லாஹ்விற்கு ரப்பு என்று பெயர், தாய்க்கும் அல்லாஹ்விற்கு ரப்பு வளர்க்கக்கூடியவன் என்கிற பெயர் இருந்தாலும் அந்த வளர்க்கக்கூடிய செயலை செய்க செய்யக்கூடியவள் தாய். எனவேதான் அல்லாஹ் அவனுக்கு அடுத்த அந்தஸ்திலே தாயை வைத்திருக்கிறான். தாயினுடைய அந்த அவளை தாயை உதாசீனப்படுத்துவது என்பது, தாயை கேவலப்படுத்துவது என்பது வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று வைத்திருக்கிறான். அன்னை இருப்பதோ முதியோர் இல்லை. யாரோ குறும்புக்கார கவிஞன் சொல்லுவான், இன்றைக்கெல்லாம் தாய் தாயிடத்திலே பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறதா என்று பார்த்தால் தகப்பனும் வேலைக்கு தாயும் வேலைக்கு பிள்ளைகள் ஆயாவிடத்திலே வளர்க்கப்படும். ஒரு காலத்திலே பிள்ளைகளை உறங்க வைப்பதற்காக வேண்டி தாய் தன்னுடைய சேலையிலேயே தொட்டிலை கட்டுவார். அதெல்லாம் இன்றைக்கு மறைந்து போய்விட்டது. ஏன் தெரியுமா? தாய் ஒவ்வொருவருடைய உடம்பிலேயும் ஒரு விதமான வாசம் இருக்கும். எனவே தாயினுடைய அந்த வாசத்திலேயே அரவணைப்பிலேயே ஒரு குழந்தை வளர்த்து உருவா வளர்ந்து உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தாயினுடைய சில்லையே தாயினுடைய சேலையிலேயே தொட்டில் கட்டப்பட்டது. தாயினுடைய சேலையில் தொட்டி கட்டினால் தாயின் மீது அந்த பிள்ளை பாசமாக இருக்கும். எனவேதான் அந்த தாயினுடைய வாசம் பிள்ளைக்கு பாசத்தை கொடுக்கும் என்பதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் தொட்டிலிலே தொட்டிலிலே அந்த பிள்ளைக்கு அந்த தன்னுடைய சேலையிலே தொட்டிலை கட்டினார்கள் என்று பார்க்கிறோம். யாரோ குறும்புக்கார கவிஞன் சொன்னதை போன்று அம்மிகள் கூட குலவியை பிரிவதில்லை, மம்மிகள் குழந்தையை பிரிந்து விடுகிறார்கள் என்று இந்த காலத்திலே அத்தாவும் தந்தையும் வேலைக்கு தாயும் வேலைக்கு பிள்ளைகள் ஆயாவிடத்திலே வளர்க்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த ஆயாவினுடைய பழக்க வழக்கம் தானே வரும். ஒரு தாய்ப்பால் என்பது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய குதிரை. தாய்ப்பால் என்பது வெறுமனே பால் மட்டுமல்ல, பசிக்கான உணவு மட்டுமல்ல, அதிலே அன்பு இருக்கிறது, அதிலே பாசம் இருக்கிறது, அதிலே பிரியம் இருக்கிறது. அவன் பெரிய ஆளாகி பெரிய அறிஞனாக அவன் உருவாகிறான். அதற்கு தேவையான கல்வியும் அதற்கு தேவையான அறிவும் அந்த பாலிலே தான் இருக்கிறது. ஒரு பிள்ளை வாழ்க்கை முழுக்க அவன் எல்லா விதமான வியாதிகளில் இருந்தும் அவன் பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அந்த ஆரோக்கியமும் கூட அந்த தாய்ப்பாலிலே தான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தாய்ப்பால் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பிள்ளைக்கு வர இருக்கக்கூடிய உடல் ரீதியான எல்லா கெடுதல்களில் இருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றலையும் கூட அந்த தாய்ப்பாலிலே தான் அல்லாஹ் கொடுக்கிறான். உலகத்திலேயே வேறு யாரும் உணவு தர முடியாத இடத்திலே அந்த குழந்தையை வைத்து வெறுமனே ஒரு தொப்புள் கொடி என்கிற அந்த குழாயின் வழியாக, அந்த தொப்புள் கொடியின் வாயிலாக தாய் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளில் இருந்தும் பங்கு கொடுத்து ஒரு பிள்ளையை அல்லாஹ் உருவாக்குகிறான். அந்த பிள்ளையை சுமந்து பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கக்கூடிய அந்த தாய் அவளுடைய பொருத்தம் என்பது, அவளுடைய பிரியம் என்பது, அவளுடைய துவா என்பது ஒரு மனிதன் சுவனத்திற்கு செல்லுவதற்கு மிக முக்கியமான தேவை என்பதை உணர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாய்க்கு அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை உருவாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.